Welcome to Tamil kaaviyam.
பொக்கிஷத்தை கைப்பற்றினர். ஆனால் அப்போது தீவளைய குலத்தின் குணசேகரன் அங்கு வந்து சேர்ந்தான். தாமா கைப்பற்றிய பொக்கிஷத்தை தரவில்லை என்றால் பெருவழுதியை அவர்கள் கொன்றதை வெளியே பரப்பி விடுவேன் என்று அவன் மிரட்டினான். தாமா அதை கொடுக்க ஒப்புக்கொண்ட போது அபிமன்யுவின் கோபம் புயல் போல வெடித்தது. எரிமலை குழம்பின் நடுவில் இருந்த நெருப்பால் நிரம்பி வழியும் ஒரு சிவப்பு பாத்திரத்தில் இருந்து எழுந்த புகை ஒரு மாய கோப்பையாக மாறியிருந்தது. அந்த கோப்பைக்குள் வெண்மையான திரவம் ஒன்று இருந்தது. அதன் அருகே தாமா நின்று கொண்டிருந்தார். சிவப்பு பாத்திரம் தாமாவிடம் இருந்து பத்து அடி தொலைவில் இருந்தது. தாமா அபிமன்யுவிடம் இருந்து ஐம்பது அடி தூரத்தில் இருந்தார். அபிமன்யுவும் குணசேகரனும் நேர் எதிரே நின்று கொண்டிருந்தனர். குணசேகரனும் அபிமன்யுவும் சண்டை போட ஆரம்பித்தால் அவர்களை பிரித்து வைக்க தாமா வர சிறிது நேரமாகும். அபிமன்யுவின் கோபத்தைக் கண்ட குணசேகரனுக்கும் கோபம் பீறிக்கொண்டு வந்தது. அவனது உடலில் இருந்து வரம்பற்ற ஆற்றல்கள் வெடிக்க ஆரம்பித்தது. அபிமன்யு கடைசியாக சண்டை போட்ட போது குணசேகரனுக்கு இருந்த ஆற்றலை விட இப்போது அதிக ஆற்றல் இருந்தது. அதை பார்த்ததும் முதலில் அபிமன்யு ஆச்சரியப்பட்டான். பின்னர் அதற்கு காரணம் இந்த சூழலும் இங்கிருக்கும் பனிமூட்டமும் தான் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதே நேரத்தில் அவனது கோபம் இன்னும் அதிகமானது. இங்கிருக்கும் மூடு பனியே இவ்வளவு வலிமையை கொடுக்கிறது என்றால் அந்த மூடு பனியால் திரண்டு நிற்கும் இந்த திரவம் எவ்வளவு வலிமை கொடுக்கும்? அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை இவனுக்கு தாரை வார்த்து கொடுப்பது எவ்வளவு பெரிய அநியாயம் என்று உள்ளுக்குள் கத்த ஆரம்பித்தான். அந்த சமயத்தில் தாமா அந்த திரவம் இருந்த குப்பியை அபிமன்யுவிடம் தூக்கி எறிந்து குணசேகரனிடம் கொடுக்க சொன்னார். ஆனால் அது கைக்கு வந்தபோது அதை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனுக்கு வந்தது. ஆனால் அவனது முகபாவனையை பார்த்த தாமா அவனை நோக்கி நடந்து வந்தான். அவன் தோளில் கை வைத்து, அபிமன்யு, முதலில் உன்னை நீயே அமைதிப்படுத்திக் கொள். இழப்பதற்கு தயாராக இருப்பவனால்தான் பெறுவதற்கு உண்டான தகுதியை அடைய முடியும். வலிமையை பெற பல வழிகள் உள்ளன. இது போனால் இன்னொன்று. நான் உன்னிடம் முன்பு சொன்னதை மீண்டும் சொல்கிறேன். மிக மோசமான சூழ்நிலையில் கூட தன் நிதானத்தை இழக்காதவன்தான் வலிமையான போர் வீரனாகிறான். உணர்ச்சிகள் உன்னை ஆள அனுமதிக்காதே. இப்போது இவனுக்கு இதை தர மறுத்து இங்கு ஒரு போரை நடத்தினால் ஆயிரக்கணக்கான ஆண்டு அற்புதத்தில் உருவான இந்த புனிதமான இடம் அழிக்கப்பட்டுவிடும். பின்னர் இது யாராலும் பயன்படுத்த முடியாத குப்பை குவியலாகிவிடும். இந்த குகையில் பயிற்சி செய்யும் அரிய வாய்ப்பை எதிர்கால போர் வீரர்கள் இழப்பார்கள். அதைதான் நீ விரும்புகிறாயா என்று கேட்டா. இதைக் கேட்ட அபிமன்யு பற்களை கடித்தான். பின்னர் அவன் தன் சக்திகளை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த குப்பியை குணசேகரனை நோக்கி வீசினான். குணசேகரன் அதை பிடித்துக் கொண்டு சிரித்தான்.
உங்கள் இருவருக்கும் என் நன்றிகள். இனி நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனால் ஒன்றை மறக்காதீர்கள். இந்த குகைக்கு பாதுகாவலர்கள் இல்லை. அதனால் யார் வேண்டுமானாலும் இங்கு வரலாம். அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களை சமாளித்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு என்றான். அதை கூறிவிட்டு அவன் திரும்பி வேகமாக நடந்தான். அதைக் கண்ட அபிமன்யுவின் முகத்தில் பயம் பரவியது. ஆச்சாரியரே, இதற்கு மேல் நாம் தாமதிக்கக் கூடாது. வாருங்கள், அந்த துரோகியை துரத்தி சென்று அதை திரும்பப் பெறலாம் என்றான். அந்த நேரத்தில் குகைக்கு வெளியே பல திசைகளில் இருந்து சக்தி வாய்ந்த போர் வீரர்கள் வந்து இறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களில் சிலர் தீவளைய சேனையைச் சேர்ந்தவர்கள். தீவளைய குலம் மட்டுமல்லாது பெரும்பாலான குலங்களில் குலக்கோயில் ஒன்று இருக்கும். தங்கள் குலத்தில் ஒருவர் மூத்தவர் பதவியை அடைந்தால் அவர்களின் சக்தியை ஒரு சிறு துளியை ஒரு ஒளிரும் ரத்தினக்கல்லில் பதித்து அதை அந்த குலக்கோயிலில் பதிப்பார்கள். அந்த ரத்தினக்கல் அந்த கல்லுக்கு சொந்தக்காரரான மூதாதையர் இருக்கும் வரை ஒளிரும். ஒருவேளை அவர் இறந்தால் முதலில் அந்த கோவில் அதிரும். பின்னர் அந்த ரத்தினக்கல்லில் சேமிக்கப்பட்ட ஒளி மங்கும். பின்னர் அது தனது ஒளியை இழந்து சாதாரண கல்லாக மாறும். பெருவழுதி கொல்லப்பட்ட தருணத்தில் அவருடைய ரத்தினக்கல் பொலிவை இழந்தது. அதைக் கண்ட குலத்தின் மூத்தவர்கள் ஏதோ நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பெருவழுதி காவல் காத்த மர்ம குகைகளை நோக்கி அணிதிரண்டனர். அபிமன்யு குணசேகரனை துரத்த தயாரான போது தாமா அவன் தோளில் கை வைத்து அவனை நிறுத்தினார். எதற்காக என்னை தடுக்கிறீர்கள் ஆச்சாரியரே? அவன் நம் பொக்கிஷத்தை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் இங்கு யார் வேண்டுமானாலும் வருவார்கள் என்று ஏளனமாக பேசிவிட்டு போகிறார். அவனது நெஞ்சில் ஈட்டியை இறக்கினால்தான் என் மனம் அமைதியடையும் என்று கத்தினான். உடனே தாமா அவனை பிடித்து நிறுத்தி எரிமலை குழம்பின் மத்தியில் இருந்த மேடையைச் சுட்டிக் காட்டினார். அபிமன்யு, நீ நின்று கொண்டிருப்பது ஆயிரம் ஆண்டுகால அக்னிபூத சக்தியின் கோவில். அதன் பொக்கிஷம் சில துளி மூடு பணிதான் என்று நீ நினைக்கிறாயா என்று கேட்டா. நீங்கள் கூறுவது எனக்கு புரியவில்லை ஆச்சாரியரே. குணசேகரன் எடுத்து சென்றது சிறப்பு வாய்ந்த அக்னி சக்திதான், அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த அக்னி குகையின் உண்மையான புதையல் அதுவல்ல. நடுவில் இருக்கிறதே இந்த மேடை. இது ஆயிரம் ஆண்டுகளாக அக்னி சக்தியை உள்வாங்கி ஒரு சிவப்பு பாத்திரத்தை உருவாக்கியிருக்கிறது. அந்த சிவப்பு பாத்திரத்தில் இருந்து வெளியேறிய புகை இங்கு திரண்டு சில துளி மூடுபனியாக மாறியிருக்கிறது. அதை பார்த்தவுடன் அதுதான் இந்த குகையின் பொக்கிஷம் என்று நம் மனதில் தோன்றும். ஆனால் உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? நடுவே இருக்கும் சிவப்பு பாத்திரம் உண்மையில் ஒரு பாத்திரம் அல்ல. இது இயற்கை உருவாக்கப்பட்ட ஒரு நெருப்பு கடாகம். அதுவும் சாதாரண கடாகம் அல்ல, யாகங்களை உருவாக்க உதவும் தெய்வீக கடாகம். இந்த நெருப்பு கடாகத்தில் அக்னி சக்தி இடைவிடாமல் கொட்டியதில் வெளியே சில துளி புகையாக கரைந்து மூடுபனியாக மாறியிருக்கலாம். ஆனால் கரையாத எரிமலையின் மூலசக்தி கடாகத்தின் மையத்தில் மீண்டும் மீண்டும் கொட்டி அவை அனைத்தும் ஒன்று திரண்டு ஒரு சிறிய முத்தாக உருவாகியிருக்கிறது. அந்த முத்தின் பெயர்தான் பத்மகந்தம்.
பத்ம கந்தம்தான் சந்திரபுரி குகைகளின் மிகப்பெரிய புதையல் என்றார். அதைக் கேட்டதும் அபிமன்யு உறைந்து போனான். அதிர்ச்சியில் அவனது கண்கள் விரிந்தன. ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட அற்புத பொக்கிஷம் ஒன்று அவன் முன்னால் இருப்பதை அவனால் நம்ப முடியவில்லை. அவன் வேகமாக முன்னோக்கி ஓடினான். ஆனால் தாமா உரத்த குரலில் கத்தினார். அபிமன்யு, நில்! எங்கே ஓடுகிறாய்? உன் அவசர போக்கு இன்னும் நிற்கவில்லையா? நீ எப்போதுதான் திருந்தப் போகிறாய்? இயற்கையின் பொக்கிஷங்களை எல்லாம் அப்படியெல்லாம் சாதாரணமாக எடுத்துவிட முடியாது என்றார். பின்னர் தாமா தரையில் இருந்து ஒரு கல்லை எடுத்து அந்த மேடையை நோக்கி எறிந்தார். அது அங்கே சேர்வதற்குள் ஒரு சிவப்பு நிற நெருப்பு பாய்ந்து வந்து அந்த கல்லை எரித்து சாம்பலாக்கியது. அதை பார்த்தவுடன் அபிமன்யுவின் கண்கள் பயத்தில் விரிந்தது. அவன் திரும்பி தாமாவை பார்த்து தலை குனிந்தான். தாமா மீண்டும் அவனை பார்த்து, ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னால் நம்மை தோற்கடிக்கக்கூடிய வாய்ப்பையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தில் ஆபத்து எதுவும் இருக்காது என்று எப்படி நீ நினைத்தாய்? வெள்ளை மூடுபனி வரை சென்ற நான் ஏன் பத்தடி தூரத்தில் இருக்கும் கடாகத்திற்கு செல்லாமல் காவல் காத்தேன் என்பதை யோசிக்க மாட்டாயா என்று முறைத்தார். அபிமன்யு அமைதியாக இருந்தான். முதலில் உன் உடலை பாதுகாக்க நிலபூத சக்தியை பயன்படுத்தி ஒரு கேடயத்தை உருவாக்கு. பிறகு முன்னோக்கி சென்று அந்த கடாகத்தை மெதுவாக தூக்கு என்றார். அபிமன்யு அவர் சொன்னபடியே செய்தான். பாறைக் குழம்பின் வெப்பம் அவனை தாக்கியது. ஆனால் நிலபூத சக்தி அவனை பாதுகாத்தது. அவன் அந்த பாத்திரத்தை தூக்கிய போது அதன் அடியில் ஒரு பளபளப்பான கோளம் தோன்றியது. அதற்குள் வெள்ளை நிறத்தில் அடர்த்தியாக ஒரு திரவம் இருந்தது. தாமா அவனை பார்த்து, இதுதான் பத்மகந்தம். இந்த குகைகளின் உண்மையான பொக்கிஷம் இதுதான் என்றார். அபிமன்யு அந்த பாத்திரத்தை கவனமாக கீழே வைத்துவிட்டு அதனுள் இருந்த முத்தை ஒரு கண்ணாடி குப்பிக்குள் எடுத்து வைத்தான். அதற்குள் பனிமூட்டம் வெடித்தது. ஆனால் தாமா உடனடியாக குப்பியை மூடினார். ஒரு பத்மகந்தம் உருவாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகள் தேவைப்படும். அதற்கு இந்த குகை போன்ற அசாதாரண சூழல் தேவைப்படும். அதனால் இது போல ஒரு இடத்தைக் கண்டால் முடிந்தவரை அதை அழியாமல் பார்த்துக்கொள் என்று தாமா எச்சரித்தார். அபிமன்யு தீவிரமாக தலையசைத்தான். இதற்கு மேல் நம்மால் இங்கு இருக்க முடியாது. நாம் உடனே கிளம்ப வேண்டும். சக்தி வாய்ந்த நபர்கள் நெருங்கி வருவதை நான் உணர்கிறேன். இந்த பொக்கிஷத்தை கையில் வைத்துக்கொண்டு வெளியே சுற்றித் திரிவது ஆபத்தானது. அதோடு இதை அப்படியே நம்மால் வைத்திருக்க முடியாது. இந்த சக்தியை நீ உள்ளிழுக்க வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. முதலில் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். பின்னர் தாமா வேகமாக வெளியேறினார். அபிமன்யு அவரை பின்தொடர்ந்து வேகமாக ஓடினார்.
அந்த குகை குறுகலாக இருந்ததால் அவர்களின் வேகம் குறைவாக இருந்தது. ஆனால் அவர்கள் நிற்காமல் தொடர்ந்து முன்னேறி சென்றனர். இதற்கிடையில் நான்கு படைத்தலைவர்களும் தங்கள் மூத்தவர்களுடன் குகைகளை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். சந்திரபுரியை சேர்ந்த மக்கள் நான்கு படைத்தலைவர்கள் ஆழிமலை காட்டை நோக்கி செல்வதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். பெரிய போர் ஒன்று அரங்கேறப் போகிறது என்று ஆவலோடு எதிர்பார்த்து வீடுகளின் கூரைகளில் ஒன்று கூடினர். வேடிக்கை பார்த்தவர்களில் ஒருவன், நண்பா, பழங்கால யாழிக்கும் இந்த நான்கு படைகளுக்கும் மீண்டும் சண்டை நடக்கப் போகிறது போல என்றான். உடனே இன்னொருவன், இல்லை, அந்த யாழி அந்த குகையிலே இல்லை. பின்னர் எதற்கு அவர்கள் சண்டை போடப் போகிறார்கள்? உடனே மற்றொரு ஆள், முட்டாள்தனமாக பேசாதீர்கள். யாரோ ஒருவர் மூத்தவர் பெருவழுதியை கொன்று விட்டார்கள். அந்த யாழி தப்பி ஓடிவிட்டது. அதோடு அந்த யாழியுடன் சண்டையிட்டவனுக்கு பதினேழு வயதுதானா என்றான். இந்த செய்தி அபிமன்யுவை தேடிக் கொண்டிருந்த சூரியவர்மன் மற்றும் வத்சலா காதில் விழுந்தது. அதைக் கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். வத்சலா உடனே எதிர்வினையாற்ற விரும்பினாள். ஆனால் தன் குழுவிற்கு பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக தன்னை அடக்கிக் கொண்டாள். சூரியவர்மன் அவள் அருகே வந்து, அவசரப்படாதே, அந்த பையன் மீது உனக்கு அக்கறை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அவன் ஒன்றும் தேங்கிக் கிடக்கும் குளம் அல்ல. அவன் ஓடும் காட்டாறு. தன் வலிமையை நிரூபிக்க அவன் இதுபோல ஏதாவது செய்து கொண்டேதான் இருப்பான். அதில் ஒன்றாகத்தான் இதுவும் இருக்கும். நான் என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வருகிறேன். ஆனால் அவனை காப்பாற்றுவேன் என்று என்னால் உறுதியளிக்க முடியாது. ஒருவேளை விதி அனுமதித்தால் அவனை யார் கையிலும் சிக்காமல் கூட்டி வருகிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாதே. பழங்கால யாழியையே காயப்படுத்தி இருக்கிறான் என்றால் அவன் யமகாதகன்தான் என்றார். பின்னர் அவளிடம் இருந்து விடைபெற்று சூரியவர்மன் வானை நோக்கி பறந்தான். குகைக்கு மேலே சக்தி வாய்ந்த ஆற்றல்கள் மோதிக்கொண்டன. குழு தலைவர்கள் கண்களில் பதட்டத்துடன் ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர். தீவளைய படையின் தலைவர் நாகேந்திரன் முன்னால் வந்தார். இது தீவளைய குலத்திற்கு சொந்தமான பிரதேசம். நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். உடனே ஆகாச குலத்தின் கலாபதி சிரித்துக்கொண்டே, <laughs> உங்கள் பிரதேசமா? யாழி தாக்குதல் நடந்த போது கூட இது உங்கள் பிரதேசம்தான். அப்போது எங்கு இருந்தீர்கள்? யாரோ ஒருவன் அந்த யாழியுடன் சண்டையிட்டு அதை காயப்படுத்தியிருக்கிறான். அதை கேட்டுவிட்டு அமைதியாக இருக்க சொல்கிறீர்களா? இந்த ஆழிமலை காட்டின் பொக்கிஷம் அனைவருக்கும் சொந்தமானது. நாங்கள் அமைதியாக இருப்போம் என்று எதிர்பார்க்காதே என்று கர்ஜித்தார். அவரை சுற்றி நீல சக்தி பொங்கியது. நாகேந்திரர் சிரித்துக்கொண்டே, புதையலுடன் அந்த வீரனும் உள்ளேதான் இருக்கிறான். நாம் ஒன்றாக உள்ளே செல்லலாம் என்றார். கலாபதி நாகேந்திரனை முறைத்துப் பார்த்து, நாகேந்திரா, எங்களை ஏமாற்றலாம் என்று நினைக்காதீர்கள். ஏதாவது தவறாக நடந்தால் ஆகாச சேனை உங்களை அவ்வளவு எளிதில் மன்னிக்காது என்று கூறினார். அதைக் கேட்டு புன்னகைத்த நாகேந்திரர், <laughs> என் மகன் இந்த சவாலில் வெற்றி பெற்றதும் உன் படையையும் உன் பெருமையையும் சேர்த்து நசுக்குகிறேன் பார் என்று தன் மனதிற்குள் கூறிக்கொண்டார். வெளியே பதட்டம் அதிகரித்தது. உள்ளே அபிமன்யு பத்மகந்தத்தை கையில் பிடித்துக் கொண்டு குகையின் வாயிலை நோக்கி ஓடினான். ஒருபுறம் ஆழிமலைக்காட்டின் மர்மமான குகைகளில் இருந்து இயற்கையின் சக்திகளால் உருவான அசாதாரண பத்மகந்தத்தை அபிமன்யு கைப்பற்றினான். இன்னொரு பக்கம் பெருவழுதியின் மரணத்தைப் பற்றி அறிந்து நான்கு குலத்தை சேர்ந்த மூத்தவர்கள் குகையின் வெளியே ஒன்று கூடியிருந்தனர். பத்மகந்தத்தின் சக்தியை உட்கொள்வதற்கான வழியை அபிமன்யுவும் தாமாவும் யோசித்துக் கொண்டிருந்தனர். இதற்கிடையில் குகைக்கு வெளியே தீவலய குலத்தின் தலைவர் மற்ற தலைவர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்தார். ஆகாச குழுவின் தலைவனான கலாபதி மிரட்டியதும் நாகேந்திரர் புன்னகைத்து, <laughs> கலாபதி, அனைத்திலும் குற்றம் கண்டால் எப்படி? குற்றம் கண்டால் சுற்றம் இல்லை என்பதை மறந்துவிடாதீர்கள். என்னை நம்புங்கள். நாம் ஒன்றாக குகைக்குள் நுழைவோம். என்ன நடந்தாலும் ஒன்றாக எதிர்கொள்வோம் என்று கூறினார். குகைக்குள் இருந்த தாமாவும் அபிமன்யுவும் வரவிருக்கும் ஆபத்தைப் பற்றி அறியாமல் இருந்தனர். திடீரென்று வெளியிலிருந்து வந்த இடி போன்ற குரல் ஒன்று குகையின் சுவர்களை அதிரச் செய்தது. அது தீவலய குலத்தின் தலைவரின் குரல். அது அவர்களுக்கு தெளிவாக கேட்டது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கவனமாக கேளுங்கள். நாங்கள் சந்திரபுரியின் நான்கு குலங்களின் தலைவர்கள். இந்த குகையிலிருந்து நீங்கள் பெற்ற அந்த பொக்கிஷத்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். அப்படி நீங்கள் கொடுத்தால் நாங்கள் உங்களை சுதந்திரமாக வெளியே அனுப்பி வைப்போம். இல்லை என்றால் என்று மிரட்டினார். நாகேந்திரரும் மற்ற தலைவர்களும் குகைக்குள் நுழைய தயங்கிக் கொண்டு குகைக்குள் இருப்பவர்களை வெளியே வரவழைக்க முயற்சி செய்தனர். இதைக் கேட்டதும் அபிமன்யு மற்றும் தாமாவின் முகங்களில் கவலை தோன்றியது. அபிமன்யு பதட்டமான குரலில், ஆச்சாரியரே, இப்போது நாம் என்ன செய்வது? நாம் பெரும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டோம். அந்த துரோகி குணசேகரன் நம்மை ஏமாற்றி நம்மை மாட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டான். அவன் நமக்கு துரோகம் செய்வான் என்று எனக்கு முன்பே தெரியும். அதனால்தான் அவனை கொன்றுவிடலாம் என்று கூறினேன் என்று கோபத்தில் வார்த்தைகளை உதிர்த்தான். தாமா அமைதியாக இருந்தார். ஒரு கணம் யோசித்த பிறகு, ஒருவேளை அவனை அனுப்பியது தவறுதான் போல. அந்த வருங்கால தலைவன் கொஞ்சம் தந்திரமானவன். அவனுக்கு திருப்பிக் கொடுத்தே ஆக வேண்டும் என்றார். பின்னர் அவர் அபிமன்யுவை பார்த்து, அபிமன்யு, இந்த குப்பியை நான் என் சக்திகளால் மூடியுள்ளேன். மெதுவாக பத்மகந்தத்தை ஒரு அமைதியான இடத்தில் பயன்படுத்தினால்தான் அதன் சக்தியை முழுமையாக உறிஞ்ச முடியும். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் நமக்கு அப்படி ஒரு இடம் கிடைக்காது என்று நினைக்கிறேன். அதற்காக நம்மால் காத்திருக்கவும் முடியாது. அதனால் இப்போதே அந்த பத்மகந்தத்தை உட்கொள். உனது தற்போதைய பலத்தை வைத்து பார்க்கும்போது இதன் சக்தியை உள்ளே இழுக்க உனக்கு அதிக நேரம் எடுக்காது. அதுவரை நான் அவர்களை தடுத்து நிறுத்துகிறேன் என்றார். அதைக் கேட்டு திடுக்கிட்ட அபிமன்யு, ஆச்சாரியரே, நான் என் சக்தியை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நீங்கள் அந்த ஆபத்தானவர்களை தனியாக எதிர்கொள்ளப் போகிறேன் என்றும் கூறுகிறீர்களா என்று கேட்டான். ஆம், அதில் என்ன சந்தேகம் என்று தாமா கேட்டான். ஆச்சாரியரே, நான் வலிமையானவனாக ஆகத் துடிக்கிறேன் என்பதும் எனக்கு நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் சீக்கிரம் கஜசூரனாக மாற வேண்டும் என்பது உண்மைதான். அதற்காக உங்களை பணயமாக வைத்து என்னால் எதையும் செய்ய முடியாது. அங்கு நான்கு படைத்தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உங்களால் தனியாக சமாளிக்க முடியாது. உங்களை என்னால் இழக்க முடியாது. இவ்வளவு பெரிய விலையை கொடுத்து இந்த சக்தியை பெறுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதற்கு பதிலாக இதை நாம் அவர்களிடம் கொடுத்துவிட்டு உயிரோடு வெளியேறலாம் என்றான். அதை கூறிவிட்டு அவன் தலை குனிந்தான். அதைக் கண்டு தாமா புன்னகைத்தார். <laughs> அபிமன்யு, இந்த தலைவர்களால் என்னை நிறுத்த முடியும் என்று நினைக்கிறாயா? நான் போர்க்களத்தில் எதிரிகளின் தலையை தனியாக எடுத்துக் கொண்டிருந்த போது இவர்கள் வாள்கள் எப்படி இருக்கும் என்று தொட்டு பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களால் என் நிழலை கூட தொட முடியாது. அதோடு இவர்களை தனியாக எதிர்கொள்ளப் போகிறேன் என்று யார் சொன்னது என்று கேட்டா. அந்த கணத்தில் குகைக்கு வெளியே ஒரு பயங்கரமான புலியின் கர்ஜனை காதை கிழித்தது. அது தாமாவுடைய தெய்வீக மிருகமான பகீரா. தாமா மீண்டும் அபிமன்யுவை பார்த்து, ஒருவேளை உன் கவலை இன்னும் போகவில்லை என்றால் என் நண்பன் பகீராவோடு உன் நண்பன் சராயுவையும் அனுப்பு என்றா. அதைக் கேட்டதும் சராயுவின் முகம் வெளிறியது. பயத்தால் அல்ல, சந்தேகத்தால். தன் அன்புக்குரிய நண்பன் அபிமன்யு மற்றும் மாபெரும் ஆச்சாரியார் தாமா என்ற இரு மலைகள் தன் மீது இவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருப்பார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அவர்களது எதிர்பார்ப்புகளை தன்னால் உண்மையிலேயே பூர்த்தி செய்ய முடியுமா என்று அவன் சந்தேகம் கொண்டான். அவன் அதை அபிமன்யுவிடம் கூற விரும்பினான். ஆனால் அபிமன்யு முகத்தில் இருந்த நம்பிக்கையை பார்த்ததும் அவன் வாயை மூடிக்கொண்டான். எதுவும் பேசாமல் மௌனமாகினான். சராயு அபிமன்யுவை ஏமாற்ற அவன் விரும்பவில்லை. அபிமன்யு தாமாவை பார்த்து, சரி ஆச்சாரியரே, நீங்கள் சொல்வதை நான் ஏற்கிறேன். ஆனால் நீங்களோ சராயுவோ ஆபத்தில் சிக்கினால் உடனடியாக அங்கிருந்து சென்று விட வேண்டும். நானும் இதை ஒப்படைத்து விடுவேன் என்றான். அவன் முகம் உறுதியுடன் இருந்தது.
ஆனாலும் அவன் இதயம் கனமாக உணர்ந்தது. வெளியே நான்கு தலைவர்களுக்கு முன்பு முப்பது அடி உயரத்தில் ராட்சத பாறை போல ஒளிரும் ஸ்படிகம் போல பகீரா பிரகாசித்துக் கொண்டிருந்தான். அவனை அனைவரும் அதிர்ச்சியுடன் உற்று நோக்கினர். அதன் கண்களில் மின்னல் வெட்டியது. அவன் முழு உடலும் ஒரு பயங்கரமான ஒளி பிரகாசித்தது. பகீரா கர்ஜித்தான். அவன் அங்கிருக்கும் அனைவரையும் பார்த்து,
அந்த முதியவரையும் சிறுவனையும் அமைதியாக போக விடுங்கள். நானும் சென்று விடுகிறேன். இல்லை என்றால் ஒரு புலி இரக்கமற்றதாக மாறினால் என்ன நடக்கும் என்று பார்ப்பீர்கள்.
என்று சீறினான். பகீரா ஒரு ஐந்தாம் நிலை மிருகம். அதன் சீற்றம் அனைவரையும் நடுங்க வைத்தது. ஆனால் அவர்கள் ஐந்து பேர் இருந்தனர். நாம் ஐவரும் ஒன்று சேர்ந்தால் ஐந்தாம் நிலை வீரனை நம்மால் எளிதாக தோற்கடிக்க முடியும் என்று அவர்கள் நம்பினர். கோபத்தில் கொதித்த நாகேந்திரன், வெள்ளை புலியே, உன் மிரட்டலுக்கு அஞ்ச இது உன் காடுமல்ல, நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்த விருந்தினர்களும் அல்ல. இது எங்கள் காடு. அதற்குள் அத்துமீறி நுழைந்த உன்னை மட்டுமல்ல, நீ காவல் காக்கும் கிழவனையும் அவனோடு இருக்கும் சிறுவனையும் சேர்த்து நசுக்குவோம் என்று கத்தினார். நாகேந்திரர் அடுத்த வார்த்தை பேசுவதற்குள் வெள்ளை உடை அணிந்த ஒரு முதியவர் வானத்தில் தோன்றினார். வாயுவின் சக்தியும் நீரின் சக்தியும் அவரது உடலை சூழ்ந்திருந்தன. அவர் அங்கிருந்த தலைவர்களை பார்த்து, என்னை நசுக்க முடியும் என்று நம்புகிறீர்களா? மகா ஆச்சாரியர் என்று உலகம் போற்றும் வாயு தேவனால் கூட என்னை கொல்ல முடியவில்லை. உங்களால் முடியுமா என்று கேட்டார். தாமா பேசி முடிப்பதற்குள் சராயு தனது நச்சு சக்திகளை பச்சை நிற புகையாய் வீசி அந்த இடத்தை சுற்றி ஒரு கேடயத்தை அமைத்தார். அந்த சமயத்தில் பகீராவும் தாமாவும் ஒரே நேரத்தில் ஆத்ம உருமாற்றம் என்று கர்ஜித்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து சக்தி வாய்ந்த மனித புலியாக மாறினர். அவர்கள் ஒருங்கிணைந்த பிறகு அவர்களது சக்தி பெருமளவில் அதிகரித்தது. குகைக்குள் அபிமன்யு மீண்டும் எரிமலை புகை கூடியிருந்த அந்த மைய மேடைக்கு திரும்பினான். அங்கு தனது பயிற்சியை தொடங்க அவன் திட்டமிட்டான். தியானத்திற்கு தயாராவதற்காக தனது உடலை வலுப்படுத்த அங்கிருந்த மூடுபனியை உள்ளே இழுத்து தயாராகினான். பின்னர் பத்மகந்தத்தை வெளியே எடுத்து அதை கையில் பிடித்தான். அதில் இருந்து பனிப்புகை போல வெள்ளை புகை வெளியேறியது. அதை வேகமாக உறிஞ்சினான். அந்த புகையில் இருந்து வந்த கடுமையான வெப்பம் அவனை வேதனையில் அலற வைத்தது. அந்த அலறல் சத்தம் வெளியே தாமா காதுகள் வரை எதிரொலித்தது. முதலில் தாமா அதிர்ந்தார். பின்னர் அவர் அபிமன்யு அதை செய்ய அனுமதித்தார். அபிமன்யு மட்டும் பத்மகந்தத்தை முழுமையாக உடலுக்குள் ஏற்றிக்கொண்டால் அவனது உடல் அக்னிபூத சக்தியை பெறுவதற்கு தயாராகிவிடும். எதிர்காலத்தில் அக்னிபூத சக்தியைக் கண்டால் கூட அவனால் அதை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். ஆனால் இப்போது பத்மகந்தத்தை தாங்கும் அளவிற்கு அவனது உடல் வலிமையாக இருக்கிறதா என்று அவர் யோசித்தார். பின்னர் சுற்றியிருந்த கூட்டத்தை பார்த்தார். என்ன செய்வதாக இருந்தாலும் முதலில் இவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு செய்ய வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார். அவர் பார்வை முதலில் விழுந்தது கலாபதி மீதுதான். கலாபதியைக் கண்டதும் தாமாவின் பார்வை கூர்மையடைந்தது.
தாமா தன்னை பார்ப்பதைக் கண்டதும் கலாபதியின் முகபாவனை மாறியது. அவன் உடனடியாக தாக்குதல் தொடுக்க தயாரானான். ஆனால் தாமா நொடிப்பொழுதில் காற்றை கிழித்துக் கொண்டு கலாபதிக்கு முன்னால் வந்து இறங்கினார். தாமாவின் வேகத்திற்கு கலாபதியால் ஈடு கொடுக்க முடியவில்லை. தாமா புன்னகைத்தபடி தனது கையை மடக்கி ஒரு சக்தி புயலை உருவாக்கி அதை வாயு பந்து போல முன்னோக்கி வீசினார். அது பாய்ந்து சென்று கலாபதியை தாக்கி தூக்கி வீசியது. பத்தடி தூரத்தில் விழுந்த கலாபதி மூச்சிரைத்துக் கொண்டு இருந்தான். நான் உங்களை முன்பே எச்சரித்தேன், நீங்கள்தான் கேட்கவில்லை என்று கூறினார். நாகேந்திரரும் வர்ணர் குலத்தின் தலைவரான ராஜதீபனும் ஒன்றிணைந்து ஒரு தாக்குதலை தொடுத்தனர். ஆனால் தாமா சிரமமின்றி அதில் இருந்து தப்பித்து எதிர்த்தாக்குதல் தொடுத்தார். ஒரு பிரம்மாண்டமான கடல் அலை போன்ற சக்தி அலை அவர்களை தாக்கியது. அவர்களின் வாயிலிருந்து ரத்தம் வழிந்தது. அதைக் கண்ட ராஜதீபன் வலியில் கத்தினான். அவன் மற்ற தலைவர்களை பார்த்து, நாம் தனித்தனியாக போராடினால் நம் சக்தி சீக்கிரம் தீர்ந்துவிடும். இறுதியில் கடுமையாக காயமடைவோம். நாம் நமது பலத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்றார். மற்றவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். அவர்கள் தாமாவை சூழ்ந்து கொண்டு தங்கள் சக்திகள் அனைத்தையும் ராஜதீபனுக்கு மாற்றினர். ராஜதீபன் காடே அதிரும்படி சிங்கநக வேட்டை என்று கர்ஜித்தான். ஒரு பிரம்மாண்டமான சக்தி ராஜதீபன் கையில் திரண்டது. அவன் சிங்கம் போல தனது கைகளை கீற அவன் கைகளில் இருந்து கூர்மையான நக அச்சு முன்னோக்கி பாய்ந்தது. அது தாமாவை நோக்கி விரைவாக சென்றது. இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் இவர்கள் சக்தி பவித்ரோதய நிலையை எட்டிவிடும். நான் இதை விரைவில் முடிக்கவில்லை என்றால் நான் சிக்கலில் மாட்ட நேரிடும் என்றார். உடனே அவர் தனது பூத சக்தியை வரவழைத்து தன்னை சுற்றியுள்ள காற்றை உறைய வைத்து கேடயமாக்கினார். அவரை நோக்கி வந்த கூர்மையான நக அச்சு அந்த கேடயத்தில் மோதியது. அதில் விரிசல்கள் ஏற்பட்டன. ஆனால் அது உடையவில்லை. அதைக் கண்டு நான்கு தலைவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். இதற்கிடையில் அபிமன்யுவின் முழு உடலும் காய்ச்சிய இரும்பைப் போல சிவப்பாக மாறியிருந்தது. அவனது உடலில் இருக்கும் ஒவ்வொரு புள்ளியும் திறக்கத் துவங்கியது. ஒவ்வொரு புள்ளியின் வழியாகவும் மூடுபனியாக ஆற்றல் கசிந்தது. வலியால் அவன் உடல் கடுமையாக நடுங்கியது. அவன் பல்லை கடித்துக்கொண்டு வலியை தாங்கிக் கொண்டான். தாமா அவனது ஆற்றல்களை கேட்டார். அபிமன்யு, நீ வெற்றி பெற்றால் உனது ஆற்றல் பாதைகள் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு விரிவடையும். எதிர்காலத்தில் நீ பெறும் நன்மைகள் நீ கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் தாங்கிக்கொள் என்று அவனை நோக்கி குரலை அனுப்பினார். போர் மேலும் மேலும் உக்கிரமடைந்தது. கலாபதி தாமாவை பார்த்து கத்தினார். அந்த கிழவனை தடுத்து நிறுத்துங்கள். நான் முத்திரையை தயார் செய்கிறேன். அவனை பல நூறு துண்டாக கிழிக்க வேண்டும் என்று கோபத்தில் சீறினார். தன்னை நோக்கி பெருகி வரும் ஆற்றலை உணர்ந்த தாமா அங்கிருந்து விலகி மீண்டும் குகைக்குள் ஓட முயன்றார். ஆனால் மற்றவர்கள் அவனது பாதையை தடுத்தனர். ராஜதீபன் கொலைவெறியுடன் அவரை பார்த்து, கிழட்டு நரியே, வலிமையாக இருப்பதைப் போல நடிக்கிறாயா? உன் சக்தி குறைவதை நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று நினைத்தாயா? இன்னும் இரண்டு அடி அடித்தால் செத்து விடுவாய். நீ எங்களை தோற்கடிக்க நினைக்கிறாயா? இன்று உன் ரத்தம் பார்க்காமல் நாங்கள் உன்னை போக விட மாட்டோம் என்று கத்தினா. அதைக் கேட்டு தாமா ஏளனமாக சிரித்தா. <laughs> உன் வார்த்தைகளுக்கு ஏற்றாற்போல் உன் வலிமையும் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்றார். ராஜதீபன் முன்னோக்கி பாய்ந்து ஒரு பிரம்மாண்டமான பறவையாக உருவெடுத்தான். அதைக் கண்டு ராஜேந்திரர் முதலில் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் தாமாவை பார்க்கும்போது அவரது மகிழ்ச்சி சந்தேகமாக மாறியது. ராஜதீபன் தன் மீது இருக்கும் நம்பிக்கையில் தனது சிறப்பு தாக்குதலை பயன்படுத்திவிட்டான். நீலக்கழுகு தாக்குதல் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் அந்த கிழவன் அதைவிட வலிமையானவனாக இருக்கிறான். இந்த தாக்குதல் பலனளிக்கும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் இவன் தோற்றால் கூட ஒரு வகையில் நல்லதுதான். ஒரு தலைவனும் அவனோடு சேர்ந்து ஒரு தலைவலியும் குறையும் என்று தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டான். இருபது அடி உயரமுள்ள நீல கழுகாக மாறிய ராஜதீபன் வானத்தை கிழித்துக் கொண்டு தாமாவை நோக்கி பாய்ந்தான். தாமாவின் முகத்தில் கவலை லேசாகத் தெரிந்தது. ஆனால் அந்த கழுகை பார்த்தல்ல, கலாபதி இடைவிடாமல் கட்டமைக்கும் பிரம்மாண்டமான முத்திரையை பார்த்து. இந்த இரட்டை தாக்குதலிலிருந்து தாமா தப்பி பிழைப்பாரா? அபிமன்யு தனது எட்டாவது சக்கரத்தை திறந்து ஒரு கஜதீரனாக மாறி தாமாவிற்கு உதவுவானா? இந்த கேள்விக்கான விடையோடு அபிமன்யு பற்றிய மர்மத்தை அறிய கற்பனையும் ஆச்சரியமும் நிறைந்த
தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்யும் ஒரு சிலருக்கு ஹைப் வந்தால் ஹைப் செய்யுங்கள்.